ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமொரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி பதினேழாவது நாமாவளியாக ஓம் தண்டாய நமஹ. முருகப்பெருமான செங்கோல் தரித்திருக்கக்கூடியவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது செங்கோல் ரூபமாக இருக்கார். கைத்தடின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கைத்தடியை வைத்திருக்கக்கூடிய, செங்கோலை வைத்திருக்கக்கூடிய தண்டனையை தரக்கூடியவராக இருக்கார் முருகப்பெருமான். தண்டதர அப்படின்னா செங்கோல் ஆட்சி புரிகிற அப்படின்னு அர்த்தம். முருகப்பெருமான் தண்டாயுத மூர்த்தியாக இருக்கும்பொழுது கையில் ஒரு தண்டத்தை வச்சுட்டுருப்பார். கல்பத்ருமம் பிரணமதாம் கமலாருணாபம் ஸ்கந்தம்புஜத்வயமனாமயமேகவக்திரம் காத்யாயனி சுதமகம் கடிபத்தவாமம் கௌபீன தண்டதர தட்சிணஹஸ்தமீடே அப்படின்னு வலது கையில் அந்த தண்டத்தை பிடிச்சுட்டு இருக்காராம். தண்டதரனா செங்கோலாட்சி, தண்டதரகானா அரசனை குறிக்கும். அப்படி செங்கோலை வைத்துக்கொண்டு அதர்மத்தைக்கு தண்டனை கொடுத்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடியவர் முருகப்பெருமான். அசுர சக்திகளையெல்லாம் அழிப்பதற்காக தான் அவர் அவதாரமே எடுத்தார். அப்படி அந்த தண்டனையை வடிவமாக இருந்து அந்த தண்டனையை கொடுத்து அசுர சக்திகளுக்கெல்லாம் மாற்றத்தை செய்யக்கூடியவர். அப்போ அசுர சக்திகளை அழித்தால் நல்ல சக்தி தானாக மேலோங்கும். எப்படி களைகளில் எடுத்தால் பயிரானது தானாக நன்றாக வளருமோ அது மாதிரி முருகப்பெருமான் அசுர சக்திகளையும் அந்த துஷ்ட சக்திகளையும் அழிப்பதற்காக அந்த செங்கோல் ஆட்சி புரிகிறார். கையில் செங்கோலோடு இருக்கார். அதனுடைய தத்துவார்த்தம் தான் இந்த நாமாவளி. தண்டனையாக தண்டனை கொடுக்கக்கூடிய செங்கோலாக இருக்கக்கூடியவர், அந்த செங்கோலை வைத்திருக்கக்கூடியவராக முருகன் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் தண்டாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.